ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி பாரா.
இதெல்லாம் சில வினாடி நேரம்தான். உடனே சட்டென்று திரும்பி சோதிடருடைய சீடனை நோக்கி, என்னப்பா, உள்ளே பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று நீ சொல்லக்கூடாது? சொல்லியிருந்தால் நான் இப்படி வந்திருப்பேனா என்று கேட்டுக்கொண்டே சீடனை மறுபக்கம் தள்ளிக்கொண்டு வாசற்படியை மீண்டும் கடந்தான். ஆயினும் வெளியில் போவதற்குள் இன்னும் ஒரு தடவை குந்தவை தேவியை திரும்பி பார்த்துவிட்டுத்தான் போனான். அடே அப்பா, புயல் அடித்து ஓய்ந்தது போலல்லவா இருக்கிறது என்றாள் குந்தவை பிராட்டி. இன்னும் ஓய்ந்த பாடில்லை, அதோ கேளுங்கள் என்றாள் கொடும்பாளூர் இளவரசி. வாசலில் இன்னமும் வந்தியத்தேவனுக்கும் சோதிடரின் சீடனுக்கும் தர்க்கம் நடந்து கொண்டிருந்தது. ஜோசியரே, யார் இவர் என்றாள் குந்தவை. தெரியாது தாயே, யாரோ அசலூர்காரர் மாதிரி இருக்கிறது. பெரிய முரட்டுப்பிள்ளை என்று தோன்றுகிறது. குந்தவை திடீரென்று எதையோ நினைத்து கொண்டு கலகலவென்று சிரித்தாள். எதற்காக அக்கா சிரிக்கிறீர்கள்? எதற்காகவா? எனக்கு வரப்போகும் மணாளன் குதிரையில் வரப்போகிறானா, யானையில் வரப்போகிறானா, அல்லது கூரை வழியாக வந்து குதிக்கப் போகிறானா என்று பேசிக் கொண்டிருந்தோமே, அதை நினைத்து கொண்டு சிரித்தேன். இப்போது வானதிக்கும் சிரிப்பு தாங்க முடியாமல் வந்தது. இருவருடைய சிரிப்பும் கலந்து அலை அலையாக எழுந்தது. வெளியில் எழுந்த சச்சரவு சப்தம் கூட இந்த இருமங்கையரின் சிரிப்பின் ஒலியில் அடங்கிவிட்டது. சோதிடர் மௌன சிந்தனையில் ஆழ்ந்தவராய் அரசகுமாரிகள் இருவருக்கும் குங்குமம் கொடுத்தார். பெற்றுக்கொண்டு இருவரும் எழுந்தார்கள். வீட்டுக்கு வெளியில் சென்றார்கள். சோதிடரும் கூட வந்தார். வீட்டு வாசலில் சிறிது ஒதுங்கி நின்ற வந்தியத்தேவன் பெண்மணிகளை பார்த்ததும், மன்னிக்க வேண்டும், உள்ளே பெண்கள் இருக்கிறார்கள் என்று இந்த புத்திசாலி சொல்லவில்லை. ஆகையினால்தான் அப்படி அவசரமாக வந்துவிட்டேன். அதற்காக மன்னிக்க வேண்டும் என்று உரத்த குரலில் சொன்னான். குந்தவை மலர்ந்த முகத்துடன் குறும்பும் கேலியும் மிடுக்கும் ததும்பிய கண்களினால் வந்தியத்தேவனை ஒரு தடவை ஏறிட்டுப் பார்த்தாள். ஒரு வார்த்தையும் மறுமொழி சொல்லவில்லை. வானதியை ஒரு கையினால் பிடித்து இழுத்து கொண்டு ரதம் நின்ற ஆலமரத்தடியை நோக்கிச் சென்றாள்.
குடந்தை நகரத்து பெண்களுக்கு மரியாதையே தெரியாது போலிருக்கிறது. ஏதடா ஒரு மனிதன் வலிய வந்து பேசுகிறானே என்பதற்காகவாவது திரும்பி வந்து ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதோ என்று வந்தியத்தேவன் இரைந்து கூறியது அவர்கள் காதில் விழுந்தது. ரதத்தில் குதிரையை பூட்டி சாரதி ஆயத்தமாக நிறுத்தியிருந்தான். இளவரசிகள் இருவரும் ரதத்தில் ஏறிக்கொண்டதும் ரதசாரதியும் முன்னால் ஏறிக்கொண்டான். ரதம் அரிசிலாற்றங்கரையை நோக்கி விரைந்து சென்றது. வந்தியத்தேவன் ரதம் மறையும் வரையில் பார்த்து கொண்டு நின்றான். கொள்ளிடக்கரையில் படகில் ஏற்றி நாம் விட்டுவிட்டு வந்த வந்தியத்தேவன் குடந்தை சோதிடரின் வீட்டுக்கு அச்சமயம் எப்படி வந்து சேர்ந்தான் என்பதைச் சொல்ல வேண்டுமல்லவா? ஆழ்வார்க்கடியான் படகில் ஏறியதை ஆட்சேபித்த சைவப்பெரியார் படகு நகரத் தொடங்கியதும் வந்தியத்தேவனை பார்த்து, தம்பி, உனக்காக போனால் போகிறது என்று இவனை ஏற விட்டேன். ஆனால் ஓடத்தில் இருக்கும் வரையில் இவன் அந்த எட்டெழுத்து பெயரை சொல்லவே கூடாது. சொன்னால் இவனை இந்த கொள்ளிடத்தில் பிடித்து தள்ளிவிடச் சொல்லுவேன். ஓடக்காரர்கள் என்னுடைய ஆட்கள் என்றார். நம்பியடிகளே, தங்களுடைய திருச்செவிகளில் விழுந்ததா என்று வந்தியத்தேவன் கேட்டான். இவர் ஐந்தெழுத்து பெயரை சொல்லாதிருந்தால் நானும் எட்டெழுத்து திருநாமத்தை சொல்லவில்லை என்றான் ஆழ்வார்க்கடியான். சாக்ஷாத் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர திருமந்திரத்தை சொல்லக்கூடாது இவன் என்று யார் இவன் தடை செய்வதற்கு? முடியாது, முடியாது. கற்றூணை பூட்டி கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே என்று சைவ பெரியார் கம்பீர கர்ஜனை செய்தார். நாடினேன் நாடினேன் நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று ஆழ்வார்க்கடியான் உரத்த குரலில் பாடத் தொடங்கினான். சிவசிவா சிவ சிவா என்று சைவர் இரண்டு காதிலும் கைவிரலை வைத்து அடைத்துக் கொண்டார். ஆழ்வார்க்கடியான் பாட்டை நிறுத்தியதும் சைவர் காதில் வைத்திருந்த விரல்களை எடுத்தார். ஆழ்வார்க்கடியான் வந்தியத்தேவனை பார்த்து, தம்பி, நீயே அந்த வீர சைவரை கொஞ்சம் கேள். இவர் திருமாலின் பெயரை கேட்பதற்கே இவ்வளவு கஷ்டப்படுகிறாரே. ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளின் திருப்பாத கமலங்களை அலம்பிவிட்டுத்தான் இந்த கொள்ளிட நதி கீழே வருகிறது. பெருமாளின் பாதம் பட்ட தீர்த்தம் புண்ணிய தீர்த்தம் என்றுதானே சிவபெருமானின் திருவானைக்காவலில் அந்த தண்ணீரிலேயே முழுகி தவம் செய்கிறார் என்று சொல்லுவதற்குள்ளே சைவ பெரியார் மிக வெகுண்டு ஆழ்வார்க்கடியான் மீது பாய்ந்தார். படகில் ஓரத்தில் இரண்டு பேரும் கைகலக்கவே படகு கவிழ்ந்து விடும் போலிருந்தது. ஓடக்காரர்களும் வந்தியத்தேவனும் குறுக்கிட்டு அவர்களை விலக்கினார்கள். பக்த சிரோமணிகளே, நீங்கள் இருவரும் இந்த கொள்ளிட வெள்ளத்திலே விழுந்து நேரே மோட்சத்துக்கு போக ஆசைப்படுவதாக தோன்றுகிறது. ஆனால் எனக்கு இன்னும் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய காரியங்கள் மிச்சம் இருக்கின்றன என்றான் வந்தியத்தேவன். ஓடக்காரர்களில் ஒருவன், கொள்ளிடத்தில் வீழ்ந்தால் மோட்சத்துக்கு போவது நிச்சயமோ என்னமோ தெரியாது. ஆனால் முதலையின் வயிற்றுக்குள் நிச்சயமாக போகலாம். அதோ பாருங்கள் என்றான். அவன் சுட்டிக்காட்டிய இடத்தில் முதலை ஒன்று பயங்கரமாக வாயை திறந்து கொண்டு காணப்பட்டது.
எனக்கு முதலையை பற்றி சிறிதும் அச்சமில்லை. கஜேந்திரனை ரட்சித்த ஆதிமூலமான நாராயணமூர்த்தி எங்கே போய்விட்டார் என்றான் ஆழ்வார்க்கடியான். எங்கே போய்விட்டாரா? பிருந்தாவனத்து கோபிகா ஸ்திரீகளின் சேலை தலைப்பிலே ஒருவேளை ஒளிந்து கொண்டிருப்பார் என்றார் சைவர். அல்லது பத்மாசுரனுக்கு வரம் கொடுத்துவிட்டு அலறி புடைத்து கொண்டு ஓடியது போல சிவனுக்கு இன்னொரு சங்கடம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த சங்கடத்திலிருந்து சிவனை காப்பாற்றுவதற்காக திருமால் போயிருக்கலாம் என்றான் நம்பி. திரிபுர சம்ஹாரத்தின் போது திருமால் அடைந்த கர்வபங்கம் இந்த வைஷ்ணவனுக்கு ஞாபகம் இல்லை போலிருக்கிறது என்றார் சைவ பெரியவர். சுவாமிகளே, நீங்கள் எதற்குத்தான் இப்படி சண்டை போடுகிறீர்களோ தெரியவில்லை. யாருக்கு எந்த தெய்வத்தின் பேரில் பக்தியோ அந்த தெய்வத்தை வழிபடுவதுதானே என்றான் வந்தியத்தேவன். சைவ பெரியாரும் ஆழ்வார்க்கடியானும் ஏன் அவ்விதம் சண்டையிட்டார்கள்? வீரநாராயணபுரத்தில் ஏன் இந்த மாதிரியான வாதப்போர் நடந்தது என்பதை பற்றி நேயர்களுக்கு இச்சமயத்தில் சொல்லிவிடுவது உசிதமாக இருக்கும். பழந்தமிழ் நாட்டில் ஏறக்குறைய 600 வருஷ காலம் பௌத்த மதமும் சமண மதமும் செல்வாக்கு பெற்றிருந்தன. இந்த செல்வாக்கினால் தமிழகம் பல நலங்களை எய்தியது. சிற்பம், சித்திரம், கவிதை, காவியம் முதலிய கலைகள் தழைத்தோங்கின. பின்னர் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தோன்றினார்கள். அமுதொழுகும் தெய்வ தமிழ் பாசுரங்களை பொழிந்தார்கள். வைஷ்ணவத்தையும் சைவத்தையும் தழைத்தோங்கச் செய்தார்கள். இவர்களுடைய பிரச்சார முறை மிக சக்தி வாய்ந்ததாக இருந்தது. சமய பிரச்சாரத்துக்கு சிற்பக்கலையுடன் கூட இசைக்கலையையும் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆழ்வார்களின் பாசுரங்களையும் மூவர் தேவாரப் பண்களையும் தேவ கானத்தையொத்த இசையில் அமைத்து பலர் பாடத் தொடங்கினார்கள். இந்த இசைப்பாடல்கள் கேட்போர் உள்ளங்களை பரவசப்படுத்தி பக்தி வெறியை ஊட்டின. ஆழ்வார்களின் பாடல் பெற்ற விஷ்ணு ஸ்தலங்களும் மூவரின் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களும் புதிய சிறப்பையும் புனித தன்மையையும் அடைந்தன. அதற்கு முன் செங்கல்லாலும் மரத்தினாலும் கட்டப்பட்டிருந்த ஆலயங்கள் புதுப்பித்து கற்றளிகளாக கட்டப்பட்டன. இந்த திருப்பணியை விஜயாலய சோழன் காலத்திலிருந்து சோழ மன்னர்களும் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் வெகுவாகச் செய்து வந்தார்கள்.
அனுமதி மறுக்கப்பட்டா வந்தியத்தேவன் என்ன செய்வான்னு நமக்கு தெரியும். குழந்தை ஜோதிடர் வீட்டு வாசல்ல குழப்பம். அனுமதி மறுத்த அவரோட சீடனை தள்ளிட்டு உள்ளே நுழையிறான் வந்தியத்தேவன். அப்புறம் நடந்ததெல்லாமும் பார்த்தோம். கொள்ளிடக்கரையில் இருந்த வந்தியத்தேவன் குழந்தை சோதிடர் வீட்டுக்கு எப்படி வந்து சேர்ந்தான்? இதற்கு விளக்கம் தரார் கல்கி. அத்தோட வேறு சில வரலாற்று தகவல்களும் இந்த பகுதியில் இடம்பெறுது. இந்த தகவல்களை ஒட்டி இதோ சில கூடுதல் விஷயங்களை தரோம். தமிழ் இலக்கியத்தை பொறுத்தவரை 5 பெரும் பிரிவுகளாக வரையறுத்திருக்காங்க. இயற்கை நெறிக்காலம், அறநெறிக்காலம், சமய நெறிக்காலம், தத்துவ நெறிக்காலம், அறிவியல் நெறிக்காலம். இயற்கை நெறிக்காலம் ஏறத்தாழ சங்க காலம். இந்த காலப்பகுதியில் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தாங்க. காதல், வீரம் சிறப்பாக கொள்ளப்பட்டன. அறநெறி காலத்தில் இது சங்கம் மருவிய காலம்னு சொல்லலாம். திருக்குறளை போல அறநெறிகள் எடுத்து கூறிய நூல்கள் எழுந்தன. சமய நெறி காலம் ஏறக்குறைய நம்ம கதை நடக்கிற காலத்துக்கு 300 வருஷங்களுக்கு முன்னாடி தொடங்கியதாக கொள்ளலாம். காரைக்கால் அம்மையாரும் முதல் ஆழ்வார் மூவரும் பக்தி இயக்கத்தை தொடங்கினாங்க. வரலாற்று நெடுங்கதையில இவற்றையெல்லாம் சேர்த்து எந்த காலத்திலேயும் படிச்சு பயனடைகிற மாதிரி ஒரு கருவூலத்தையே ஒப்படைச்சிருக்கார் பேராசிரியர் கல்கி. கொள்ளிடத்தின் தென்கரைக்கு வரத்துக்குள்ள ஓடத்துல வாதப்போர். அது முற்றிய நிலையில வந்தியத்தேவனும் ஓடக்காரர்களும் சிரமப்பட்டு கைகலப்ப விளக்குறாங்க. ஓடுற படகுல நிக்கிறதோ கை கலக்கிறதோ ஆபத்துல முடியும். இதுல இருக்கிற அறிவியல் உண்மையை கூட இந்த சம்பவத்துல சுட்டி காட்டுறார் கல்கி. அடுத்த பகுதிக்காக காத்திருப்போம்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.